ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு சின்ன லெவலில் ஃபார்ம் வச்சு ஹாக்டைல் ஃபிஞ்சஸ் ப்ரீட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போதைக்கு ஹாக்டைலுடைய ஹேண்ட் ஃபீடு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 600 700 அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங் ஆகுது. ஸோ கலரை பொறுத்து இந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகும். ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா 125 ரூபா ஒரு பீஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது நம்ம வந்து பென்குயின் ஃபின்ச்சஸ் நம்ம ரொம்பவே விற்பனைக்காக பதிவு போட்டோம். பட் அந்த அளவுக்கு யாருமே ரேட்டு கட்டுப்படி ஆகலை, யாரும் வரல. ஸோ நம்ம வந்து இப்போ இது வந்து ஒரு 125 150 ரூபா ரேஞ்சில் எதிர்பார்த்து கொடுக்க போகிறோம். ஒரு ஹேண்ட் ஃபீடு பார்த்திங்கன்னா பியலு, இது வந்து கிரேலாம் 600 அந்த ரேஞ்சு போகும். இதெல்லாம் 700 ரூவா அந்த ரேஞ்சு. இதே இது நீங்கள் போய் வாங்க போனீங்கன்னா எப்படியும் 1000 ரூபா அந்த ரேஞ்சு வரும். அது நமக்கு சரியாக தெரியல. என்னுடைய விற்பனை ரேட்டு இதுதான், 600 ரூவா ஸ்டார்டிங்கில் இருந்து. இன்னுமே சிக்கு இருக்குது. யாருக்காவது தேவைன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். எல்லாமே ஹெல்த்தியான பேர்டு நம்ம வளர்க்குறதுல தான் இருக்குது. ஹேண்ட் ஃபீடு வளர்க்க தெரியாதவங்க எடுத்து அதை சாகடிச்சிடாதீங்க. நம்ம சேல்ஸுக்காக இப்போ போயிட்டுருக்குது. பாருங்கள், ஃபின்ச்சஸ் என்ன குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்ல கலரு. நம்மக்கிட்ட வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால தான் நம்ம இதை வந்து கட்டாயத்தின் அடிப்படையில் விற்பனைக்காக கொண்டு போகிறோம். மற்றபடி அவ்வளோ ஈஸியாக கொடுக்க தேவையில்லை. நல்ல மோல்ட் ஆயிடுச்சு, ரெண்டுமே மேல். ஸோ ஏதாவதுன்னா உங்களுக்கு என்கொயரி இருந்ததுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.